விளையாட்டுத் துறையில் சாதிக்க நினைக்கும் பல தமிழ்நாட்டு இளைஞர்களின் எதிர்கால கனவுகளை நினைவாக்கும் ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது கேலோ இந்தியா திட்டம். இது பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
விளையாட்டுத் துறையில் இந்தியாவை தலைசிறந்த நாடாக உருவாக்குவதற்கும் அதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இதுவரை இல்லாத அளவிற்கு விளையாட்டுத் துறைக்கென நிதி ஒதுக்கீடுகளை செய்து சாதிக்க நினைக்கும் இந்திய இளைஞர்களை முதலீடுகளாக முன்னிறுத்தி வீறு நடை போட்டு வருகிறது இந்தியா. விளையாட்டுத் துறையில் இந்தியா கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக எழுச்சிமிகு வளர்ச்சிகளை கண்டுள்ளதற்கு நாமே சாட்சி. அந்த வகையில் நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக பல்வேறு போட்டிகளில் பதக்கங்களை வாரி குவித்த நீரஜ் சோப்ராக்களையோ, மீராபாய் சானுக்களையோ, PV சிந்துக்களையோ நாம் கொண்டாட தவறியதில்லை. இத்தகைய வளர்ச்சி பாதையில் பயணிக்க துவங்கியுள்ள இந்தியா பல்வேறு போட்டிகளுக்கான வீரர் வீராங்கனைகளையும் இளம் வயதிலிருந்தே உருவாக்க திட்டமிட்டு தோற்றுவித்த உத்வேக பாதைதான் கேலோ இந்தியா திட்டம். நாடு முழுவதிலும் இருந்து 17 மற்றும் 21 வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் சங்கமிக்கும் ஒரு மாபெரும் விளையாட்டுப் போட்டியாக கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் உருவெடுத்துள்ளது. 2018ஆம் ஆண்டு முதன் முறையாக டெல்லியில் நடைபெற்ற கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். அதன் பின்னர் ஒவ்வொரு ஆண்டின் இறுதியிலும் நடத்தப்பட்டு வரும் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் இந்த ஆண்டு தமிழகத்தில் மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. ஜனவரி 19ஆம் தேதி சென்னையில் தொடங்கிய இந்த போட்டியை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் இளைஞர்களின் திறமையை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் இருந்து சிறந்த 1000 வீரர் வீராங்கனைகள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அவர்களை சர்வதேச போட்டிகளில் பங்கேற்கும் அளவிற்கு தகுதியுடையவர்களாக மாற்ற இந்திய விளையாட்டு ஆணையத்தின் மூலம் ஒவ்வொருவருக்கும் தலா 5 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி 8 ஆண்டு காலம் தீவிர பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. செஸ் ஒலிம்பியாட், உலகக்கோப்பை ஸ்குவாஷ் உள்ளிட்ட சர்வதேச போட்டிகளின் வரிசையில் கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் வாய்ப்பை பெற்ற தமிழ்நாடு சென்னை, கோவை, மதுரை மற்றும் திருச்சி ஆகிய 4 நகரங்களில் அதற்கான போட்டிகளை நடத்தியது. இந்த கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளின் ஒட்டுமொத்த பதக்கப்பட்டியலில் தமிழ்நாடு 2வது இடம் பிடித்திருப்பது இதுவே முதல் முறை. சொந்த மண்ணில் களமிறங்கிய தமிழ்நாடு வீரர் வீராங்கனைகள் தங்கள் அசாத்திய திறமைகளை வெளிப்படுத்தி இதுவரை கேலோ இந்தியா போட்டிகளில் ஆதிக்கம் செலுத்தி வந்த மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா மாநிலங்களுக்கு கடும் நெருக்கடி கொடுத்தனர். ஆடவர் கைப்பந்து போட்டியில் சாம்பியன், டென்னிஸ் போட்டியில் சாம்பியன், பேட்மிண்டன் விளையாட்டில் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவுகளில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் மற்றும் தடகள போட்டிகளிலும் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் என பதக்கங்களை குவித்து அற்புதம் நிகழ்த்தியுள்ளது தமிழ்நாடு. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை பொறுத்தவரை 2019ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவில் நடைபெற்ற தொடரில் தமிழ்நாடு அதிகபட்சமாக 88 பதக்கங்களை குவித்திருந்தது.
ஆனால் இம்முறை சொந்த மண்ணில் மற்ற அணிகளை எதிர்கொண்ட தமிழ்நாட்டு வீரர் வீராங்கனைகள் 38 தங்கம் உட்பட 97 பதக்கங்களை வென்று சாதித்துள்ளது. கேலோ இந்தியா போட்டிகளில் தமிழ்நாட்டின் இந்த சிறப்பான பங்களிப்பு அடுத்த ஆண்டு நடைபெறும் போட்டிகளில் தமிழ்நாடு மேலும் பதக்கங்களை குவித்து முதலிடம் பிடிக்க உந்துகோலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு விளையாட்டுப் போட்டிகளுக்கான நிகழ்விலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக தமிழ்நாட்டை மாற்றுவதே நமது லட்சியம் என்ற கருத்தை முன்வைப்பார். அதனை நிகழ்த்தி காட்டும் ஒரு முன்னெடுப்பாக நம்ம சாம்பியன் அறக்கட்டளை மூலம் தமிழ்நாட்டில் உள்ள விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு அரசு மூலம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் வருகிறது. தமிழ்நாடு அரசின் இந்த செயல்பாடுகள் மூலம் வரும் ஆண்டுகளில் புதுமுகங்களின் ஆதிக்கம் ஒட்டுமொத்த இந்தியாவையே தமிழ்நாட்டின் பக்கம் திரும்பி பார்க்க வைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான முதல் படியை இந்த கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் தற்போது தாண்ட வைத்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. Nanda Nagarajan, News 7 Tamil.